18ஆம் படி கருப்பசாமி துணை. என் தங்கப்பிள்ளையே, நான் சொன்ன இந்த பதிவை கேட்கக்கூடிய இந்த நாளில் நிச்சயமா நீ நினைச்சதெல்லாம் நல்லபடியாக நடக்கும். அதுவும் இந்த கருப்பசாமி உனக்கு நல்லது செய்வேன்ற நம்பிக்கையோட இதை கேட்கும்போது உனக்கானதை எப்படி நான் நடத்தி கொடுக்காம இருப்பேன்? நல்லது நடக்கணுன்ற பிராப்தம் இருந்ததால் தானே இப்போது இதை நீ கேட்க வந்துட்ட. ஒரு சிலர் உன்னை குறைச்சா மதிப்பிட்டு உன் மனசு காயப்படும்படி உன்னை தப்பாலாம் பேசிட்டாங்க. நான் தான்ற ஆணவத்தில் பேசின அவங்களோட ஆணவத்தை அடக்கிறதுக்கு காலம் நெருங்கி வந்துட்டது என் செல்லமே. உனக்கு என்ன நடக்கணும்னு ஆசைப்பட்டியோ, உன் வாழ்க்கையில முன்னேறதுக்கு என்ன வேணும்னு ஆசைப்பட்டியோ, அது அனைத்தையுமே உனக்காக கொடுப்பதற்கும் எல்லாத்தையும் உனக்காக செய்யறதுக்கும் இந்த கருப்பசாமி வந்த பிறகு உனக்கு என்ன கவலை? உன் வேலைகளையெல்லாம் என்கிட்ட ஒப்படைச்சிட்டு எதை பற்றியும் கவலைப்படாம நீ நிம்மதியாக இரு. எப்போதும் உன்னுடைய வேலைகளையும் உன்னுடைய எதிர்பார்ப்புகளையும் உன்னுடைய பொறுப்புகளையும் என்கிட்ட வேணும்னா விடு. நான் அனைத்தையும் சரியாக செய்வேன். என்ன தவிர வேறு யாருக்கிட்டையும் எதையாவது எதிர்பார்த்து காத்திருக்காத. அதே போல உன்னுடைய வேலைகளை அடுத்தவங்களை செய்ய சொல்லிட்டு அப்புறமா அவங்க சரியா செய்யலையே நினைச்சு வருத்தப்படுறதை விட உன்னுடைய வேலைகளை நீ செஞ்சா மட்டும்தான் சிறப்பாக இருக்கும்னு புரிஞ்சுக்கிட்டு அதை நீயே சரியாக செய்ய பழகிக்கிட்டினா யாரையும் தேவையில்லாம வேலையேவாம எல்லாத்தையும் நீயே சரியாக முறையாக செய்யும்போது உன் வாழ்க்கையில நடக்க வேண்டிய விஷயங்கள் எந்த துன்பமும் இல்லாம சிறப்பாகவே நடந்து முடியும் என் தங்கமே. பணத்துக்காக போராடி போராடி எல்லா மனிதர்களும் தன்னுடைய அழகான நல்ல குணங்களை எல்லாம் இழந்துடுறாங்கிறது தான் உண்மை. ஏன்னா இந்த உலகம் எப்பவுமே பணம் இருக்கவங்கள தான் பெருசா பார்க்குது, அவங்களுக்கு தான் மதிப்பும் மரியாதையும் கொடுக்குது. அப்ப எல்லாருடைய கவனமும் பணம் சம்பாதிக்கணுன்றதை மட்டுமே இலக்கா வைக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ எல்லாரும் காசு பணம் சம்பாதிக்கிறதையே பெருசா நினச்சிக்கிட்டு தேவையில்லாத தீய செயல்களை செய்வதிலும் மாட்டிக்கொள்வதிலும் முழிச்சுக்கிட்டு இருக்காங்க தானே. நீ எப்போதுமே சரியான நேரம் வரும்னு காத்திருக்காம அந்த நேரத்தை உருவாக்க முயற்சி செய். ஏன்னா நேரம் எப்போதுமே உனக்காக காத்திருப்பது கிடையாது என் செல்லமே. எந்த இடத்துல நம்ம எங்க நிற்கிறோன்னு தெரியாம பேசலாமா வேணாமான்னு யோசிக்காம மனசுல பட்டதையெல்லாம் பேசுகிற உன்னுடைய வாய் தான் உனக்கு முதல் எதிரியாக இருக்குன்றத புரிஞ்சுக்கோ. பேச வேண்டிய இடத்துல பேசாம இருக்கிறதும் தப்பு, பேசக்கூடாத இடத்துல பேசிடுறதும் தப்பு.
தேவையில்லாத பேச்சும் தேவையில்லாத விஷயங்களை பற்றி நீ யோசிப்பதும் உன் மனசுல சுமையை கொடுத்துடும். அதனாலதான் எப்பவுமே தேவையில்லாம பேசுவதையும் சிந்திப்பதையும் தவிர்த்துடு. இந்த கருப்பசாமி உனக்கு துணையாக இருந்து நீ ஆசைப்பட்டதையெல்லாம் நடத்தி தர்றேன்னு சொல்றேன். கீழே விழுந்தாலும் மறுபடியும் எழுந்து நிற்பேன்ற அந்த நம்பிக்கையை நீ உன் மேல வச்சினாலே நிச்சயமாக வாழ்க்கையை ஜெயிச்சிடலாம் என் செல்லமே. வேகமாக ஓடி போனாதானே உன்னுடைய இலக்கை அடைஞ்சு மொத ஆளா நின்று பரிசு வாங்க முடியும் ஓட்டப்பந்தயத்துல. அதே போலதான் வாழ்க்கையிலும் நீ வேகமாக உற்சாகமாக ஓடி ஓடி உழைக்கும் போதுதான் முதல் ஆளாக வாழ்க்கையை வெற்றிகரமாக நீ ஜெயிக்க முடியும். கதறி அழுகக்கூடிய அளவுக்கு உன் வாழ்க்கையில 1000 பிரச்சனைகள் இருந்த போதும் கூட அது எல்லாத்தையும் மறைச்சிக்கிட்டு சிரிக்கக்கூடிய அளவுக்கு உன் வாழ்க்கை உன்னை பக்குவமான ஆளா மாத்திருச்சுன்னு எனக்கு தெரியும். இப்போது இருக்கிற சோதனைகளை பார்த்து வாழ்க்கை இவ்வளவு கஷ்டமா இருக்கேன்னு நினைக்காத. நாளைக்கு வெற்றி வந்த பிறகு அதிகமாக ஆடவும் வேணாம், தோல்விகள் வரும்போது கவலை கொள்ளவும் வேண்டாம். எப்போதுமே என்ன நடந்தாலும் எல்லாமே நன்மைக்கேன்னு நினைக்க பழகு. உன் மனசுல பட்டதையெல்லாம் நீ உடனே பேசிடுறியே தவிர அடுத்தவங்க அதை பத்தி என்ன யோசிப்பாங்கன்னு சிந்திக்கவே மாட்டேங்கிற. எப்போதும் நீ ரொம்ப சாதாரணமாகவே வார்த்தைகளை விட்டாலும் கூட கேட்குறவங்க அதை தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்க மனசும் காயப்படும், உன்னையும் தப்பா நினைச்சு விலகி போயிடுவாங்க இல்லையா? எப்போதுமே யார்கிட்ட பேசினாலும் நீ பேசுறத அவங்க எந்த அர்த்தத்துல புரிஞ்சுக்கிறாங்கன்றத நீ தெரிஞ்சுக்கிற விதமா அவங்க முகத்தை நல்லா கவனிச்சு பார்த்துக்கிட்டே பேசு. அதுவும் ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சுட்டு பேசு. அப்படி பேசும்போதுதான் உன் வார்த்தைகள் தவறாக போகாது என் செல்லமே. இனிமே நீ கவலைப்படவே கூடாதுன்னு தான் உன்னுடைய எல்லா துன்பங்களையும் உடைச்செறிஞ்சு உன்னை வாழ்க்கையில ஜெயிக்க வைக்கிறதுக்காக உன்னை தேடி வந்திருக்கேன். உன் எதிர்காலத்தை நீயே உருவாக்க முயற்சி செய். முடிஞ்சு போனதை நினைச்சு வருத்தம் அடையாதே. என்ன வரும், என்ன கிடைக்கும், என்ன ஆகும்னு எதிர்காலத்தில் நடக்கப் போவதை நினைச்சு வருந்தாதே. எப்போதும் நல்லதை பத்தி மட்டுமே சிந்தனை செய். இந்த உலக வாழ்க்கையில சூழ்நிலைன்னு ஒன்று இருக்கு. அது யாரை எப்போ எப்படி மாத்தும்னு இங்கு யாருக்குமே தெரியாது என் செல்லமே. தவறு செஞ்சவன் நீதான்னு உன் மேல பழி போடுறதுக்காக 1000 பேர் 1000 பொய்களை வந்து சொல்லட்டும். ஆனா உனக்கு தெரியும் இல்லையா நீ சரியா தவறான்னு? அப்படி இருக்கும்போது யார் என்ன சொன்னா உனக்கு என்ன?
நீ எதை பற்றியும் கவலைப்படாம நீ என்ன நினச்சிருக்கியோ அதை செஞ்சுட்டு போய்கிட்டே இரு. ஏன்னா இந்த உலகம் நீ தேவையில்லைன்னு நினச்சாங்கன்னா உன்னை குறை சொல்லி குற்றம் சுமத்தி உன்னை ஒதுக்கி வைப்பாங்க. நீ தேவைன்னு நினச்சாங்கன்னா ஓடி வந்து உன்னை புகழ்ந்து பாடுவாங்க. அப்படி தேவைக்கு தேடி வருவதும் தேவையில்லாத சமயங்களில் தூக்கி எறிவதுமாக இருக்கக்கூடிய சுயநலவாதிகள் பேசக்கூடிய வார்த்தைகள்ல மயங்காதே என் செல்லமே. ஒருத்தர் உன்னை புகழ்ந்து பாராட்டினாலும் நல்லா யோசி, அல்லது இகழ்ந்து தூற்றினாலும் ஏன் இப்படி பண்றாங்கன்னு யோசிச்சு புரிஞ்சுக்கோ. உன்னை விலக்கி வச்சவங்க கூட மறுபடியும் உன்னுடைய உதவி தேவைப்படுதுன்னு நினைச்சாங்கன்னா உன்னை தேடி வருவாங்க. அந்த சமயத்துல நீ அவங்கள ஒதுக்கி வை. அப்போதுதானே அவர்கள் செய்த தவறு எவ்வளவு பெருசுன்னு அவங்களுக்கு தெரியும். வேணும்னா சேர்த்துக்கிறதும் வேணாம்னா ஒதுக்கி வைக்கிறதுக்கும் நீ உன்னை சாதாரண பொருளா? நீ அற்புதமான மானிட பிறவி. ஏதாவது காரியம் ஆகணும்னா தேடி வந்து உன் காலை பிடிக்கிற அதே மனிதர்கள் காரியம் முடிஞ்சதுக்கு அப்புறம் உன்னை கையில பிடிச்சி தள்ளி விடுறதும் என்னால பொறுக்க முடியாது என் தங்கமே. எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் வாழ்க்கை இப்படி இருக்கேன்னு நினைச்சு சோர்ந்து போகாத. கடலுக்கு அலைகள் எப்படியோ வாழ்க்கைக்கும் சோதனைகள் அப்படிதான். உன் வாழ்க்கையில வரக்கூடிய சோதனைகள் எதுவுமே உன்னை அழிப்பதற்காக வரல, இன்னுமே உன்னை வலிமையோடு வாழ வைக்கிறதுக்காக தான் நான் கொடுக்கிறேன். நீ தன்னம்பிக்கையோட முன்னேறு. நிச்சயமாக உன்னுடைய முயற்சியின் மூலமாக உன் குறிக்கோளை நீ எட்டி பிடிச்சிடுவாய் என் செல்லமே. ஒரு மனிதனுடைய வெற்றிங்கிறது எப்படி தெரியுமா இருக்கணும்? நீ அடுத்தவங்களை பார்த்து பின்பற்றி வாழாம உன்னை பார்த்து மற்றவங்க பின்பற்றி வாழும் நிலையை உருவாக்கணும். எப்பவுமே நீ அடுத்தவங்களை பார்த்து அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கேன்னு பிரமிச்சு போகாம உன் வாழ்க்கையை பார்த்து உன்னை பார்த்து நாலு பேர் பிரமிச்சு போகும்படி உன்னுடைய செயல்கள் இருக்கட்டும் என் செல்லமே. எப்பவுமே நீ கூறும் ஒவ்வொரு வார்த்தைகளும் மற்றவங்களுடைய மனசை கவர்வதை விட அவர்களுக்கு உண்மையாக இருக்கணும்படி நம்பிக்கையை கொடுக்கணும். நீ பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் மற்றவங்களுக்கு ஆறுதலாகவும் அன்பாகவும் இருக்கும் பட்சத்துல இந்த கருப்பசாமி நானே வந்து உனக்கான நல்லதையெல்லாம் நிச்சயமாக சொல்லுவேன். அடுத்தவங்க உன்னை பற்றி ஆயிரம் சொல்லலாம், நல்லதாகவும் சொல்லலாம், கெட்டதாகவும் சொல்லலாம். ஆனால் அது எல்லாமே அவர்கள் வாய் வார்த்தைக்காகவும் பொழுதுபோக்குக்காகவும் பேசுவது. அதை வச்சு நீ வாழ்க்கையில எதையுமே முடிவெடுக்க கூடாது. எப்பவுமே உன் வாழ்க்கையில நீ என்ன செய்யணுங்கிற முடிவுகள் எல்லாமே உன்னுடையதாக மட்டுமே, உன் மனசு சார்ந்ததாக மட்டுமே இருக்கணும். ஏன்னா இது உன்னுடைய வாழ்க்கை அல்லவா?
இந்த கருப்பசாமியை மனசுல நினச்சிக்கிட்டு நீ என்ன செஞ்சாலும் என்ன முடிவு எடுத்தாலும் அது நல்லபடியாக முடிவடைகிறதுக்கு நான் உனக்கு துணையாக இருப்பேன். நீ வாழ்க்கையில முன்னேற்றம் அடைஞ்சிட்டங்கிறதுக்கு இது ஒன்று தான் சாட்சி. அதாவது உனக்கு நான் கொடுத்த அறிவை பயன்படுத்தி நீ வாழ்க்கையில முன்னேற்றம் அடைஞ்சுக்கிட்டு நல்ல நிலைமைக்கு வந்துக்கிட்டே இருக்க. அதே போல உன்னை பின்தொடர்ந்து உன் செயல்களை பின்பற்றி இன்னும் 4 பேர் வாழ்க்கையில முன்னேற்றம் அடைஞ்சாங்கன்னா அதுதான் நீ முன்னேற்றம் அடைந்ததற்கும் வெற்றி பெற்றதற்குமான சாட்சியாக இருக்கும். அப்படி உன்னால உன்னை பின்பற்றி 4 பேர் நல்ல நிலைமைக்கு வரும்போது இந்த கருப்பசாமி அதற்குரிய பலன்களை இரட்டிப்பாக உனக்கு கொடுப்பேன் என் செல்லமே. உன்னுடைய எண்ணங்கள் உயர்வாக இருக்கும்போது உன் வாழ்க்கையில எல்லா பலன்களும் நிச்சயமாக கிடைக்கும். இன்னுமே உன் வாழ்க்கையில நீ முன்னேற்றம் அடைவாய். நீ நினச்சிக்கிட்டு இருக்க காரியம் எல்லாமே இப்போது வெற்றிகரமாக நடக்க போகுது. உன் வாழ்க்கையில நீயும் உயர்ந்த இடத்துக்கு போய் நல்ல நிலைமையில எல்லாரும் பாராட்டும்படி உன் வாழ்க்கையை அமைச்சிக்க போற. அந்த அளவுக்கு உன்னை இந்த கருப்பசாமி வாழ வைப்பேன். இது என்னுடைய சத்தியமான வார்த்தை என் செல்லமே. இந்த கருப்பசாமியை மனசுல நினச்சிக்கிட்டே எல்லா வேலைகளையும் செஞ்சுக்கிட்டு இருக்க என் அன்பு பிள்ளையான உன் வாழ்க்கையில பொருளாதார முன்னேற்றம் உண்டாகும். உன் உடல் ஆரோக்கியமும் உன் குடும்பத்துல உள்ளவங்களோட மொத்த மகிழ்ச்சியும் உன் கையில தான் இருக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டு வேலை செய்ய. உன்னுடைய தூய பக்தியின் காரணமாக தானே நான் உனக்குள்ள இருந்து உன்னை ஓட்டம் பெற செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நீ செய்கிற எல்லா வேலைகளிலும் உனக்கு துணையாக இருந்து நான் வெற்றியை கொடுப்பேன்.